தமிழ்நாட்டை ஒரு விவசாயிதான் ஆள வேண்டும் என்கிற தீர்மானம் ஐஜகே மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் இதற்காக ஒவ்வொரு நாளும் குரல் கொடுக்கும் தலைவராக டாக்டர் பாரிவேந்தர் திகழ்வதாக கூறியுள்ள உளுந்தூர்பேட்டை முன்னாள் அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் குமரகுரு, மக்கள் அனைவரும் டாக்டர் பாரிவேந்தரின் கருத்துக்களை கேட்டு சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே இங்கே இருக்கின்ற ஆறு உறுதிமொழிகளிலே தமிழ்நாட்டை ஆளுவது ஒரு விவசாயி ஆள வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி தமிழ்நாட்டை ஆளுவர் தகுதி இருப்பவர் விவசாயி தான் ஆள வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் குரல் கொடுக்கின்ற தலைவர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் இந்த விருதை இந்த நேரத்திலே பெருமையாக சொல்லிக்கொண்டு, இந்த இலக்கம் என்டிஏ கூட்டணி, தமிழ்நாட்டிலே என்டிஏ கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக அமைந்திருக்கிறது. இந்த வெற்றி கூட்டணி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஆகவே வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் உணர்வுபூர்வமாக பாரிவேந்தர் ஐயா சொல்லுகின்ற கருத்துக்களை கேட்டு நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவதை கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்துவதற்கு வாய்ப்பளித்த எங்கள் கழக பொதுச் செயலாளருக்கும் ஐயா வேந்தர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.